பருப்பு கீரையுடன் சிறிது மஞ்சள் கலந்து அரைத்து அக்கி மற்றும் படை, தேமல் போன்ற தோல் நோய்கள் மீது பூசினால் நிவாரணம் பெறலாம். புளிச்சக்கீரையை மஞ்சள் சேர்த்து அரைத்து அதிகாலையில் சாப்பிட்டால் கரப்பான் போன்ற தோல் நோய்கள் தீரும். அகத்திக்கீரையுடன் சம அளவு தேங்காய் சேர்த்து அரைத்து சாறு எடுத்து அதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து கரும்படை, தேமல், சொறி சிரங்கு போன்றவற்றில் மீது பற்று போட்டால் பூர்ண. கல்யாண முருங்கை இலையுடன் கருஞ்சீரகம் சேர்த்து அரைத்து பூசினால் படை, சொறி சிரங்கு போன்ற தோல் நோய்கள் அனைத்தும் குணமாகும். அம்மான் பச்சரிசி கீரை, வெள்ளருக்கு இரண்டையும் சம அளவு எடுத்து அரைத்து சாப்பிட்டால் தோல் நோய்கள் குணமாகும். முசுமுசுக்கை கீரை சாற்றில் பரங்கிப்பட்டையை ஊற வைத்து உலர்த்தி பசும்பாலில் வேக வைத்து மீண்டும் உலர்த்தி பொடியாக்கி கொள்ளவும். தினமும் காலை மாலை இருவேளையும் 1 கிராம் சாப்பிட்டால் தோல் நோய்கள் அனைத்தும் குணமாகும். அரைக்கீரை சாற்றில் கருஞ்சீரகத்தை ஊற வைத்து பொடியாக்கி தினமும் காலை மாலை இருவேளையும் 1 கிராம் அளவில் சாப்பிட்டால் தேமல், படை, கரும்படை போன்ற தோல் நோய்கள் குணமாகும். படை, கரப்பான் போன்ற தோல் நோய்கள் மீது பண்ணைக்கீரையை அரைத்து பற்று போட்டால் தோல் நோய்கள் குணமாகும். பரட்டைக்கீரையை அரைத்து சொறி சிரங்குகள் மீது தடவினால் அவை குணமாகும். பரட்டை கீரை சாறில் தேங்காய் எண்ணெய் கலந்து தைலமாக காய்ச்சி பயன்படுத்தினால் படை, சொறி சிரங்கு போன்ற தோல் நோய்கள் குணமாகும். முகத்தில் சொறியா? முகத்தில் சொறி ஏற்பட பல காரணங்கள் உண்டு. அதில் சலூன்களில் சுத்தம் செய்யாத கத்தியினால் முகம் சவரம் செய்து கொண்டால் முகத்தில் சொறி போன்ற பிரச்சனைகள் ஏற்படுவது உண்டு. இதற்கு ஒரு வெற்றிலையை நான் நன்கு அரைத்து அத்துடன் எலுமிச்சம் பழச்சாறை கலந்து சொறியின் மீது தடவினால் இதேபோல் சில நாட்கள் செய்து வந்தால் சொறி முற்றிலும் குணமாகும். சிறுகீரையுடன் சிறிது மஞ்சள் சேர்த்து நன்றாக அரைத்து உடலில் தேய்த்தால் சொறி சிரங்கு, படை போன்ற தோல் நோய்கள் குணமாகும்.